மட்டும் இல்லைங்க, ஒரு காலத்துல சொல்லி கொடுத்தாங்க, ஆறு மணிக்கு மேல பொம்பளை பிள்ளை வெளியே போக கூடாது சொன்னாங்களா இல்லையா?
ம்
பொம்பளை பிள்ளை நான் சொன்ன கோச்சு கூடாது, சடங்காயிட்ட பொம்பளை பிள்ளைக்கு படிப்பு கூடாது, வீட்டோட வச்சிருக்கணும்னு நீங்க ஒரு சமுதாயத்தையே அடைக்கிறது உங்க பண்பாடா? பொம்பளை பிள்ளை, ஒரு ஆம்பளை எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணுவான், ஆனா பொம்பளை பிள்ளை லேசா பக்கத்துல பார்த்தாலும் ஒழுக்கம் கெட்டவன் சொன்னதானுங்க உங்க சமுதாயம், உங்க சமுதாயம். சார் நான் இப்படி கேட்கிறேன் சார், உங்க உங்க காலத்துல பொம்பளை பிள்ளைக்கு சொத்து கொடுத்தீங்களா சார்? சொத்து இன்னைக்கு பொம்பளை பிள்ளைக்கு சொத்துல சரிபாதி கொடுத்தது இந்த காலம் சார், இந்த காலம் சார், இந்த காலம் சார்.
அருமை அருமை அருமை
நான் ஒன்ன சொல்லி முடிக்கிறேன் சார். எங்க தாத்தா பெருசா படிக்கல சார், நாலாவது படிச்சார் சார், நாலாவது படிச்சார் சார். எங்க அப்பா பத்தாவது படிச்சார் சார். நான் இன்னைக்கு டிகிரி படிக்கிறேன் சார், என் பிள்ளை இன்ஜினியர் படிக்கிறது சார், டாக்டர் படிக்கிறது சார். படித்த சமுதாயமாக மாற்றி ஒரு மறுமலர்ச்சி சமுதாயம் மாற்றது இந்த காலம்தான், இந்த காலம்தான். உங்கள் கைதட்டு ஓசைதான் அது உண்மையா பொய்யா என்று சொல்லுவேன். வாய்ப்பு நன்றி.
அருமை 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 அருமை. அடே அப்பா, ராமநாதன் பெண்ணினத்தை பெண்ணடிமை தீர் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பேன்னு சொன்னார். அன்றைக்கு நிலைமை அப்படி இருந்தது. அற்புதம், அருமையா பேசி இந்த மேடையை தன் கைக்குள் கொண்டு வந்திருக்கிற டோக்கியோ ராமநாதன் அவர்களுக்கு ஒரு பெரிய பாராட்டை கலைஞர் கருணாநிதி கல்லூரி தந்து மகிழ்கிறார். ரொம்ப அருமையா பேசினார். உண்மைதான். அன்னைக்கெல்லாம் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியுமா? கவிஞர் மு மேத்தான் ஒரு கவிஞர், அற்புதமான கவிஞர், வானம்பாடி கவிஞர். அவர் சொல்றார், அன்னைக்கு பெண்கள் எப்படி நிலைமை இருந்துச்சு தெரியுமா? ஆண்கள் எங்கே வேணாலும் போகலாம், பெண்கள் வீட்டுக்குள்ள உள்ள ஒரு கூட்டு, வெளியே ஒரு கூட்டு. வெளியே இருக்கிற நிலாவை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் கூட உள்ள இருந்துதான் பார்க்க முடியும். கவிஞர் எழுதுகிறான், விழிகள் நட்சத்திரங்களை வருடினாலும், விழிகள் நட்சத்திரங்களை வருடினாலும் விரல்கள் என்னவோ ஜன்னல் கம்பிகளோடு தான் என்று கவிஞர் மு மேத்தா அன்றைய பெண்களினுடைய நிலையை பதிவு செய்தார். அருமை. முதல் கற்பு, இடை கற்பு, கடை கற்புன்னு அன்னைக்கு வச்சான் தமிழன். அன்னைக்கு அப்படி ஒரு நிலை இருந்துச்சு, கொடுமையான நிலை. முதல் கற்புனா என்ன தெரியுமா? கணவன் இறந்துட்டான்னா ஹார்ட் அட்டாக் வந்துடணும், வந்தே ஆகணும், வரலைனாலும் குத்திக்கிட்டாலும் செத்து போயிடணும். அப்படி ஒரு நிலை இருந்துச்சு. பாண்டிய மன்னன் இறந்தோட பாண்டிமாதேவி இறந்தா பாத்தீங்களா? இது முதல் கற்பு. இடை கற்புனா என்ன தெரியுமா? கணவனை கொளுத்துற அந்த நெருப்புல இவ போய் குதிச்சிடணும்.
குதிக்கலைனாலும் தூக்கி போட்டுருவாங்க. இடை கற்பு, கடை கற்புனா என்ன தெரியுமா? அப்படியும் வாழணும்னு ஆசைப்பட்டா தம்பி சொன்னா பாத்தீங்களா, பூ வைக்க கூடாது, பொட்டு வைக்க கூடாது, காலையில எந்திரிச்சு அதிகாலையில வெளியே போய் நிக்க முடியாது. நான் கூட ஒரு கவிதையில சொன்னேன், பட்ட மரம் என்பார் பார்ப்பதற்கே ஐயுறுவார், கெட்டவள் இவள் என்பார், கேவலமாய் பேசி நிற்பார், பொட்டெல்லாம் எதற்கு என்பார், பூவெல்லாம் கழற்றி என்பார், சனியன் என்பார், சாக்கடை என்பார், சந்தியிலே பார்த்திட்டால் சகலமுமே நடக்காதென்பார் என்ற ஒரு இழிநிலையை இன்றைய காலம் மாற்றி இருக்கிறது. அற்புதம், ரொம்ப அருமையா பேசினார். அன்னைக்கு இருந்த வரதட்சணை இன்னைக்கு இல்ல. அந்தோபார் பேரழகு படைத்த பெண்ணும் அமைதியின்றி காணுகின்றாள், ஐயோ பாவம். வந்தார் வரதட்சணை அதிகம் கேட்க வழியின்றி அவள் பெற்றோர் தவித்திருக்க இந்தாபார் உனது பெண்ணே வேண்டாம் என்று எத்தனையோ பேர் சொல்லி சென்று விட்டார். ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் சந்தை ஏலம், ஐயையோ பெண்ணுக்கோ வீட்டில் ஏலம், தோட்டுக்கும் தாளுக்கும் கணக்கு போட்டு தொந்தரவு செய்கின்றார் ஆண்கள் கூட்டம். நாட்டினிலே பெண்களுக்கோ துன்ப வாட்டம், நாதியற்று அலைகின்ற துயரின் ஓட்டம். வீட்டினிலே சிறையிருக்கும் பெண்களுக்கு விளைந்திட்ட சுதந்திரத்தால் என்ன லாபம் என்று நான் மதுரை வானொலியிலே கவிதை வாசித்த நிலையை எல்லாம் நினைத்து பார்க்கிறேன். அதுல இருந்து வெளியே வந்துட்டோம்ல. இன்றைக்கு இவ்வளவு பேர் படிக்கிறோம். இன்னைக்கு எல்லா துறையிலையும் விமானம் ஓட்டுகிறார்கள், ஆட்டோ ஓட்டுகிறார்கள். இது இந்த காலம் செய்த புதுமை புரட்சி என்று முடித்திருக்கிற டோக்கியோ ராமநாதனை இந்த மன்றம் அலங்கரித்து பாராட்டுகிறது. அதையெல்லாம் மறுத்து பேசுவதற்காக காரைக்குடியில் இருந்து வருகை தந்திருக்கிற வித்யா வித்யாகிரி மேல்நிலைப் பள்ளியினுடைய தமிழாசிரியர் கவிஞர் அறிவுச்செல்வி அவர்களுக்கும் குறைவில்லாத கைதட்டை வழங்கி இந்த மன்றத்திலே பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
நினைப்பினுக்கு மதிப்பீந்து வாழ்த்து புதுகைத்தந்தியே, உந்தன் நிழல் கண்ட யானும் உன்னை வாழ்த்துகின்றேன்.
அருமை அருமை. ஆ ம்
என் நாச்சிறக்க உறுதுணையாயிருந்த அன்னை தமிழையும் நான் சிறக்க காரணமாய் இருந்த என் தந்தையையும் வணங்கி துவங்குகின்றேன்.
பலே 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 பலே.
புண்ணிய பூமியில், நம்முடைய புண்ணிய பூமியில் அந்நிய மொழி பேசுபவனை ஆச்சரியமாய் பார்க்கிறான்.
ம்
மிக கண்ணிய மொழி பேசுபவனை அந்நியனாய் பார்க்கிறான். நம்மை பொறுத்தவரை மம்மி, டாடி, அங்கிள், ஆன்டி என்பது கண்ணியம்.
ஆ
நம்மை பொறுத்தவரை மம்மி, டாடி, அங்கிள், ஆன்டி என்பது கண்ணியம். அம்மா, அப்பா, அத்தை, மாமா என்பது அந்நியம்.
பலே பலே பலே. ம்
இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் ஒரு மிகச் சிறந்த ஒரு தலைப்பை தேர்ந்தெடுத்து கொடுத்த தமிழ்துறை பேராசிரியர் பெருமக்களுக்கும் அதற்கு வாய்ப்பு நல்கிய முதல்வர் அம்மா அவர்களுக்கும் எங்கள் பட்டிமன்றத்தின் சார்பாக முதலில் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
சபாஷ் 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 சபாஷ்.
சேமம் உற வேண்டுமெனில் தெருவெல்லாம் tamil முழக்கம் செழிக்கச் செய்வீர் என்ற பாரதியின் வரிகளை மெய்ப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களுக்கும் அந்த காலத்துக்கு சப்போர்ட்டா போயிட்டாரு.
நல்ல ம்
அதனாலதான் புலித்தோலை பொருத்திய பசு என் வழி சகோதரருக்கும் திருச்சினாலே மலைக்கோட்டை, சபா சரியான போட்டினா வஞ்சிக்கோட்டை, அழகான தேவதைகள்னா அதுதாங்க எங்க புதுக்கோட்டை.
அடடா அடடா, அருமை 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 அருமை.
அழகான தேவதைகளாக அமர்ந்திருக்கக்கூடிய
டி டி ராஜேந்தர் படம் அதிகமா பாப்பீங்களோ? புதுக்கோட்டை, தேவகோட்டை, மலைக்கோட்டை, புதுக்கோட்டை. டி ஆர் பேசினாருன்னா ஒரு மகிழ்ச்சி இருக்கு தெரியுமா? சண்டை அடிக்கையில கூட வசனம் பேசுவாரு. ஏய் என் பேரு ஜெயபாலு, விட்டண்ணா ஃபுட்பாலு அப்படிம்பாரு. ஏ தாசு நீ க்ளோஸ், வாடா என் மச்சி, வாழக்கா பஜ்ஜி, டண்டனக்கா டகரனக்கா அப்படிம்பாரு. அதோ கட்டி வச்சிருக்கிறாங்க பள்ளி, அதுல ஒரு பள்ளி, அதை நான் சொல்லி டண்டனக்கா அப்படிம்பாரு. அதுல ஒரு, அதாவது ஒண்ணுக்கு ஒண்ணு பொறுத்ததுனா மகிழ்ச்சியா இருக்கும். இதை பார்த்துட்டு வந்து ஒரு வாத்தியார் என்ன பண்ணி இருக்கிறாரு, நாலு மணிக்கு பெல் அடிச்சிருக்கு, வகுப்பு நடத்திட்டு போக வேண்டியதானே, அடித்தது மணி முடித்தது என் பணி என்று இருக்கிறார். ஒரு பையன் எந்திரிச்சான், விட்டது சனின்ட்டான். அது மாதிரி சிக்கல் வந்துடும் அறிவு செல்வி.
எங்களுடைய எதிர்கால சந்ததி பிள்ளைகளான இளைய தலைமுறையினருக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான நன்றி கலந்த வணக்கங்களை உரித்தாக்கிக்கிறேன்.
அருமை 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 அருமை. ம்
நடுவர் அவர்களே, ஒரு ரெண்டு சோம்பேறி இருந்துச்சான். ரெண்டு சோம்பேறிகள். அதுல முதல் சோம்பேறி சொல்லிச்சான், இனிமே நம்ம எந்த வேலையுமே செய்ய வேண்டாம், அந்த பட்டனை தட்டி விட்டா போதும், எல்லா வேலையும் மிஷின் செஞ்சிடும்னு சொல்லிச்சான்.
சரி.
அப்ப அந்த ரெண்டாவது சோம்பேறி சொல்லிச்சான், அதெல்லாம் சரி, அந்த பட்டனை போய் யாரு தட்டுறதுன்னு கேட்டுச்சான். இந்த ரெண்டு சோம்பேறி எங்கேயும் இல்லை, மேலேயே சற்று உற்று பாருங்க, உங்களுக்கே புரிஞ்சிடும்.
ஒரு சோம்பேறி டோக்கியோ, ரெண்டாவது சோம்பேறி கலைச்செல்வியா?
இல்ல என்ன நடுவர் அவர்களே, ஓனான பார்த்து, ஓனா இருக்குல்ல ஓனா, அந்த ஓனான பார்த்து முதுகு கொஞ்சம் கோணலா இருக்கும்னு ஒட்டவா சொல்லிச்சான். அப்படி இருக்க அண்ணன் வந்து பேசிட்டு போன பேச்சு.
தேவையில்லாம பேசிட்டோமோன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு பாருங்க.
கல்யாணத்தை வச்சு இந்த காலத்தை நான் கணிச்சு சொல்லவா நடுவர் அவர்களே? கல்யாணத்தை வச்சு ஒருத்தன் தானா போய் கிணத்துல விழுந்தான்னு வைங்க, எயிட்டி கிட்ஸ்.
சரி.
ஒரு பத்து பேர் சேர்ந்து அவனை கிணத்துல தள்ளி விட்டான்னு வைங்க, நைன்டி கிட்ஸ். ஐயா என் கிணத்தையே காணோங்கிற பாத்தீங்களா, அதாங்க டூ கே கிட்ஸ். அந்த காலத்துல எல்லாம் ஒரு பத்து பேர் சேர்ந்து நகர்வலம் வந்தாங்க அரசர்கள்லாம். இன்னைக்கு நாற்பது பேர் சேர்ந்து சுவர்வலம் வந்துட்டு இருக்காங்க.
ம்
எப்படிப்பட்ட பண்பாடு வளர்ந்துருக்கு பாத்தீங்களா? நம்ம இன்னைக்கு ஒரு டாக்டர் கிட்ட போனோம் வைங்களேன், வசதியே இல்லாதவரை பார்த்து டாக்டர் சொல்றாரு, அதை சாப்பிடு, இதை சாப்பிடு, ஜூஸா சாப்பிடு, பழமா சாப்பிடு. வசதி இருக்கிறவனை பார்த்து அதை சாப்பிடாத, இதை சாப்பிடாத, எதையும் சாப்பிடாத, நான் தர்ற மாத்திரையை மட்டும் சாப்பிடு. இப்படிதான் இன்னைக்கு இருக்கு உலகம்.
ஒருத்தர் என்ன பண்ணி இருக்கிறாரு, பாவம் ஏங்கி போய் டாக்டர் கடிச்சிருக்கிறாரு. டாக்டர், தீபாவளிக்கு ஒரே ஒரு ஜாங்கிரி மட்டும் சாப்பிட்டுக்கிறவா அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்கிறார். அதுதான் உங்களுக்கு கடைசி ஜாங்கிரியா போயிடும், பார்த்து நடந்துக்கிறீங்கன்ட்டு.
இன்னைக்கு இந்த மாதம் முதல் தேதியானா மெசேஜ் வந்து நடுவர்களே, ஃபர்ஸ்ட் மெசேஜ் சம்பளம் கிரெடிட். ரெண்டாவது மூன்றாவது உடனே ஒரு மெசேஜ் வரும், உங்கள் இஎம்ஐ லோனுக்காக பணம் பிடிக்கப்பட்டது.
ம்
நாலாவதா ஒரு மெசேஜ் வரும் பாருங்க, தயவு செய்து மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணவும்.
என்ன?
இந்த பல நாள் படிச்சு அந்த காலத்துல பரீட்சையில பாஸ் பண்ணோம். அந்த காலம் நம்ம எல்லாம் படிக்கும் போது எல்லா எக்ஸாமும் எழுதினாதான் பாஸ்.
ஆமா.
இன்னைக்கு படிக்கவே இல்லாம எக்ஸாமே இல்லாம ஆல் சப்ஜெக்ட் பாஸ் ஆகுறோம்.
ஐ
இதுல கடவுளுக்கு வேற ஒருத்தன் நன்றி சொல்லிக்கிறான். என்ன தெரியுமா? என்ன விலை நூத்தி எண்பத்தி ரெண்டு கூடி போச்சு, அரிசி விலை கூடி போச்சு, பெட்ரோல் டீசல் விலை கூடி போச்சு. நல்ல வேலை ஆண்டவா பாஸ் மார்க் முப்பத்தஞ்சு மட்டும் கூட்டாம வச்சிருக்கே, நன்றிங்கிறான். அன்னைக்கெல்லாம் சுட சுட பரிமாறினாங்க. எங்க ஆயா அப்பத்தாலாம் சுட சுட பரிமாறினாங்க.
ம்
இன்னைக்கெல்லாம் சுட வச்சு சுட வச்சு பரிமாறிக்கிட்டு.
சரி.
நடுவர்களே, இந்த பண்டிகைகள் இருக்கு பாத்தீங்களா? இந்த பண்டிகைகள்ங்கிறது மனிதனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது, அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடியது.
ஆமா.
இந்த தீபாவளி எல்லாரும் ரொம்ப மிக சிறப்பா கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. அந்த காலத்துல அந்த தீபாவளி பண்டிகை எப்படி இருக்குங்கிறீங்க? முதல் நாள் நைட்டு பூரா முழிப்போம். முழிச்சிருந்து அம்மா ஆட்டுக்கல்ல மாவாட்டுவாங்க. அதை போய் தள்ளும் போது இந்த விரல் உள்ள போய் அதுக்குள்ள குத்திக்கிட்டு அம்மா முந்தானியை பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டு சுத்தி நைட்டு பூரா அம்மா பலகாரம் சுடும் போது ஒத்தாசையா இருந்து அந்த பலகாரத்தை எடுத்து திங்கும் போது அம்மா ஒரு கொட்டு கொட்டுவாங்க, நம்ம சாமிக்கு படைச்சிட்டு தாண்டா சாப்பிடணும், இப்ப நீங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு.
அதையெல்லாம் இனி வந்து மியூசியத்துல தான் பார்க்கணும் ஆட்டுக்கல்லையெல்லாம். அன்னைக்கெல்லாம் பார்த்தா ஆட்டுக்கல்லுல இங்கிட்ட ஒரு அம்மா அங்கிட்ட ஒரு அம்மா உட்காந்துக்கிருவாங்க. ஒரு அம்மா ஆட்டுற அம்மா சொல்லி, ஏக்கா இந்த முனியாண்டி பையனும் அந்த பொண்ணு தாய் பேத்தியும் ரெண்டும் புறப்பட்டு போயிடுச்சு நம்மளக்கா அப்படின்னு இப்படி மாவு மாவு இப்படி தள்ளிக்கிட்டு இப்படி ஆட்டிக்கிட்டு அதுல வந்து வேர்த்து ஊத்துனாலும் அதுக்குள்ள தான் விழுகும். மறுநாள் இட்லி அவிச்சா அது பூ மாதிரி மல்லிகை பூ மாதிரி இருந்து சாப்பிட்டோம். இன்னைக்கெல்லாம் இட்லி அவிக்கிறாங்க, எரிஞ்சா கொன்னுடலாம் போல. அந்த அந்த பாருங்க, அன்னைக்கு வந்து அம்மி அழகா இப்படி சட்டக்கு தேங்காய் சில்லுலாம் பாத்தீங்கன்னா திருகி கீழே வச்சுக்கிட்டு அந்த குளவியில வச்சுக்கிட்டு சடக்கு சடக்கு சடக்குமாங்க. தேங்காயை திருகுனா அது பக்கத்து வீட்டுக்கு ஓடி போயிடும். சில நேரங்கள்ல எல்லாம் நான் தான் போய் எடுத்துக்கிட்டு வருவேன். வரும்போதே ஒரு கடி கடிச்சு கொண்டாந்து எங்க அம்மாட்ட கொடுப்பேன். சடக்கு சடக்குன்னு அடிப்பாங்க. பச்சை மிளகாயெல்லாம் அதுக்குள்ள வச்சு அரைக்கையில அந்த தேங்காய் சட்னி அவ்வளவு சுவையா இருந்துச்சு. இப்ப மிக்சின்னு ஒண்ணு கொண்டாந்து சர சர சரன்னு அரைக்கிறாங்க, டேஸ்ட் இல்லை, எல்லாமே போயிடுச்சு. வேதனையா சொல்றாங்க ஹரிசன்.
அந்த மிக்சியிலும் சட்னியே கிடையாது யார் வீட்லயும். ஜார் போச்சுன்னா சட்னி கிடையாது. அப்படியே அந்த தீபாவளி பண்டிகையில காலையில எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு பேருக்கு ஒரு பட்டாசை வச்சுட்டு பக்கத்து வீடுகளுக்கெல்லாம் படம். அப்படி ஆயிடுச்சு இன்னைக்கு பண்டிகையோட நிலைமை நடுவர்களே.
பலே.
அப்புறம் வந்து நீங்க என்ன போனை வச்சுட்டு இந்த போனை சொல்லும் போது எனக்கு ஒரு நினைவு வந்துச்சு. அண்ணே சொன்னாரு, கல்யாணம் ஆன புதுசுல கொஞ்ச நாள் கழிச்சு மாமனாருக்கு ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்கிறாரு. டோக்கியோ அண்ணே எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்காரு.
ம்
எப்படி தெரியுமா? உங்களுடைய தயாரிப்பு மரியாதைக்குரியதாக இல்லை, எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கு, சமைக்க கூட தெரியல அப்படின்னு மெசேஜ் அனுப்புறாரு. அவர் மாமனார் பதில் மெசேஜ் அனுப்புனாரு, தயாரிப்பு விற்கப்பட்டது, உத்தரவாதம் காலாவதியாகிவிட்டது, விற்றவர் பொறுப்பல்ல.
சபாஷ், சபாஷ்.
என்னோட போன்ல தான் நடுவர் அவர்களே, தமிழ்ல பேசுறாங்களா இன்னைக்கு?
அதை கேளுங்க முதல்ல.
தமிழ்ல இன்னைக்கு முழுமையா பேசுறாங்களா? தங்கிலீஷ்ல பேசிக்கிட்டு இருக்கான். ஒரு காலேஜ் பையன் ஒரு பொண்ணுக்கு ஒரு கடிதம் எழுதுறான். கண்ணே மெலிண்டா, நீனும் நானும் காலேஜ் வராண்டால பெறாண்டா, எவ்வளவு கிராண்டா இருக்கும் தெரியுமா? என்ன ஒரு தமிழ்ங்க, இப்படி ஒரு தமிழா?
இல்ல கவிதை எழுதுற லட்சணத்தை பாருங்க.
நான்
இன்னொருத்தன் எழுதியிருந்தேன், அன்பே உன் பாதம் பட்ட இடத்தில் நான் சாதம் போட்டு சாப்பிட வேண்டும். அதுக்கு அந்த பொம்பளை பிள்ளை கேட்டிருக்கு, ஒரு அலுமினிய தட்டு கூட வாங்க வக்கில்லாத உனக்கு ஒரு காதல் கேடா அப்படின்னு.
இப்படிதான் நடுவர்களே, இந்த தமிழை ஒரு ஒரு எல்லா பிள்ளைகளையும் தமிழ்லையாவது பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு தமிழாசிரியர் வந்தோடனே அம்மா அவங்க சொன்னாங்க, சாந்தி அம்மா சொன்னாங்க, பரவாயில்ல நீங்களும் எங்களுடைய கலருக்கு ஒத்து போய் வந்துட்டீங்க, தற்செயலா நடந்ததுதான் நடுவர் அவர்களே, ஆனால் எங்களுடைய தமிழ் எங்களை இணைத்து வைத்திருக்கிறது.
பலே.
நானும் ஒரு தமிழாசிரியர். என்னுடைய வகுப்புல போய் என் பிள்ளைங்களை எல்லாம் பார்த்து நான் போனோம்னு சொல்லுவேன், டேய் யாரும் மேம் கூப்பிடக்கூடாது, வணக்கம் அம்மா நன்றி அம்மா தான் சொல்லணும்னு சொல்லிடுவேன் நடுவர்களே. என் பையன்கிட்ட போய் நீங்க தயவு செய்து தமிழ் வகுப்புல மட்டுமான தமிழ்ல பேசுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் புதுசா வந்திருந்தாங்க நடுவர்களே, உன் பேரு என்னடான்னு கேட்டேன். அவன் சொன்ன பேரு தூக்கி வாரி போட்டுருச்சு எனக்கு.
என்ன பேரு?
பசுவுக்கு உடம்பு சரியில்லைன்னா, பசுவுக்கு உடம்பு சரியில்லைன்னா.
என்னது அப்படிலாமா பேர் வைக்கிறாங்க?
அப்படிதான் நடுவர்களே நானும் ஆச்சரியப்பட்டு போய் இப்படி பேரு வச்ச உங்க அப்பாவை நான் பார்த்தே ஆகணும்டா வர சொல்லுனேன். பையன் சொன்னேன், எங்க அப்பாலாம் நல்லா தான் பேர் வச்சாரு, நீங்க தான் என் பேரை மாத்திட்டீங்கன்னா. ஏன் நான் உன்னை இன்னைக்கு தானடா பாக்குறேன் அப்படின்னு. இல்ல என் பேரு வேறதான், நீங்க தானே தமிழ்ல பேச சொன்னீங்க, தமிழ்ல பையன் மொழி பெயர்த்திருக்கேன், அவனுடைய பேரு கௌஷிக்.
ஏ
சரி, இப்படி விதண்டாவாதம் பிடிச்ச பையங்களா இருக்காங்களே, நீங்க எதையும் மொழிபெயர்க்க வேண்டாம், நீங்க ஆங்கிலத்துல பேசினாலும் பரவாயில்ல, எந்த மொழியா இருந்தாலும் நல்லா பேசுங்கடான்னு சொல்லிட்டு உங்க அப்பா பேர் என்னடான்னு கேட்டேன். அடுத்து பையன் சொன்னேன், கிங் கவு மில்க் அப்படின்னா.
என்னது? கிங் பாங் பாங்.
கிங் கவு மில்க்.
ஏய்
பையன் மொழிபெயர்க்க வேண்டாம்னு அப்பாவோட பேரை மாத்திட்டான், ராஜகோபால்.
ராஜகோபால்.
அந்த பேரை இங்கிலீஷ்ல மொழிபெயர்த்துட்டான். இப்படி விதண்டாவாதமா தான் இன்னைக்கு இருக்கு.
இல்ல இன்னைக்கு அவங்க சொல்றது நியாயம் என்ன? ஒரு காலத்துல எல்லாம் கார்த்திகேயன்னு பேர் வச்சாங்க, இன்னைக்கு கார்த்திக்கு விவேகானந்தன் பேர் வச்சாங்க, விவேக்கு திக்கு முக்கு சிக்கு. இது பரவாயில்ல. பொம்பளை பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிறாங்க ராஜா பாஜா பூஜா தேஜா நிஷா உஷா வைசாலி ஷாலினி, ஒண்ணும் தமிழ் கிடையாது. அதனாலதான் பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னாரு, தமிழ்நாட்டில் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை. வேதனைப்பட்டு சொன்னார்.
இன்னைக்கு நம்மளாம் ஸ்டைலா இருக்குங்கிற பேர்ல சில பெயர் வைக்கிறோம் நடுவர் அவர்களே. அதனுடைய தமிழர்த்த தயவு செய்து இந்த இடத்துல யாராவது அப்படி பெயர் வைத்திருந்தால் தமிழ் அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். பிருத்திவிய பெயர் வைக்கிறான், மண்ணாங்கட்டின்னு அர்த்தம் தமிழ்ல.
சரி. உம்
கிருஷ் அப்படின்னு பேர் வைக்கிறான், கருவாயன்னு அர்த்தம். யாசிகா அப்படின்னா பிச்சைக்காரின்னு அர்த்தம்.
அம்மா நீங்க வாட்டுக்கு இங்க ஒரு பத்து யாச்சிகா இருக்க போகுது, பிச்சைக்காரி சொல்லிட்டு
இல்ல, அதுக்குதான் சொன்னேன் tamil அர்த்தத்தை தெரிந்து கொள்ளுங்கள் என்று.
ஆ
கோபிகா அப்படின்னா பால்காரின்னு அர்த்தம்.
என்னது வாழ்க்கை?
பால்காரி, கோபிகானா பால்காரின்னு அர்த்தம்.
நீங்க வாட்டுக்கு இப்படி சொல்லிட்டு போக போறீங்க. இங்க ஒரு யாச்சிகா இருக்கு, நாளைக்கு வந்து பிச்சைக்காரி அப்படின்றீங்க, சிக்கல் ஆகி போயிடும்.
கண்டிப்பா கெசட்ல சொல்லி பேரையும் மாத்திருங்கிறேன் நானு. நடுவர்களே, இன்னைக்கெல்லாம் நம்ம வாழ்க்கை நீங்க முதல்ல சொன்னீங்க அழகா, சும்மா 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 சும்மா. இன்னைக்கு கவிஞன் ஒழுங்கா பாட்டு எழுதுறாங்க. குமுருட்டு புரு குமுருட்டு புரு குமுருட்டு புரு குமுறு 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 குமுறு. என்ன நடுவர்களே
இவ்வளவு நேரம் ஒரு அருமையான தமிழாசிரியர்கள் இப்படி கும்மி இருக்கீங்க நீங்களும்.
கும்பிடுறாங்க நடுவர்களே.
அருமை அருமை.
இன்னைக்கெல்லாம் நம்ம வாழ்க்கை பயணத்தை
இல்ல தமிழ்ல தமிழ்நாட்டுல இருக்கிறான், சினிமா பாட்டை விட தமிழே இல்லை. ஒருத்தன் எழுதிங்க, ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்று எடு செல்ஃபிங்கிற ஒண்ணும் tamil கிடையாது. உன் கூட தான் உன் கூட தான் போட்டா புருஷன் டச்சு போட்டா புருஷன் போட்டா புருஷன் உன் கூட தான் போட்டா புருஷன் டச்சு போன்னு கேவலமா இருக்குமா?
இன்னைக்கு அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு தெருவுல ஒருத்தன் மட்டும் குடிக்காம இருப்பான் நடுவர்களே, ஒருத்தன் மட்டும் குடிகாரனா இருப்பான்.
ஆ
அவனை பார்த்து எல்லாரும் வெறிக்க வெறிக்க பார்ப்பாங்க. இன்னைக்கு ஒரு தெருவுல ஒருத்தன் மட்டும் தான் குடிக்காம இருக்கான், அவனை பார்த்தா எல்லாரும் வெறிக்க வெறிக்க பார்க்கறாங்க.
உம்
புகைப்பிடியுங்கள், பான் மசாலா சாப்பிடுங்கள், மது அருந்துங்கள், பரிசுகளை வெல்லுங்கள். இப்ப வர விளம்பரம். முதல் பரிசு மரணம், இரண்டாம் பரிசு புற்றுநோய், மூன்றாம் பரிசு பக்கவாதம், ஆறுதல் பரிசு பண நஷ்டம், பரிசளிப்பவர் யம தர்மராஜா, பரிசுகள் நூறு சதவீதம் உத்தரவாதம்.
தவிக்கிறீங்களே. பலே உண்மை. ஆ
கணவன் மனைவி வாழ்க்கை எப்படி நடுவர்களே இருக்கு இன்னைக்கு காலகட்டத்துல.
ஆ
அன்னைக்கு ஒரு பெரிய ஒரு தாத்தாவை பார்க்கிறேன். வீட்டுக்கு நான் பள்ளி முடிச்சு வர நேரத்துல ஒரு தாத்தாவை பார்க்கிறேன். அந்த தாத்தா இப்ப இட்லி வாங்கிட்டு நம்ம போய்கிட்டு இருக்காரு. ஒரு ஆட்டோக்காரர் உரசிடுறாரு. அவர் கால் கெண்டி கெண்டி நடக்கிறாரு. பக்கத்துல இருந்த ஒரு பையன் கூப்பிட்டு, ஐயா காலில் அடிபட்டுச்சு போல, கட்டவரல் அடிபட்டு ரத்தம் கசிஞ்சுக்கிட்டு இருக்கு, வாங்க நான் உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன்னா தாத்தா முடியவே முடியாதாரு, எனக்கு நேரமாச்சுப்பா அப்படின்னு பதறாரு. இல்ல தாத்தா வயசானவங்க வேற, இன்ஃபெக்ஷன் ஆயிரும், வாங்க நான் கூட்டு போறேன் அப்படின்னு அவர் போய் அப்ப மருத்துவமனை கூட்டிட்டு போய் அவருக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. மருத்துவமனையில தாமதம் ஆயிடுது. தாத்தா பதறாரு. தம்பி மனம் மணி என்னாச்சு மணி என்னாச்சு அப்படிங்கிறாரு. ஆறு மணி ஆக போகுது. இல்லப்பா நான் என் மனைவிக்கு இட்லி வாங்கிட்டு போகணும், சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போகணுங்கிறாரு. நம்மால அந்த நேரத்துல கூட விதண்டவாதமா கேட்கிறான், இப்போ கூட இந்த சூழ்நிலையில கூட உங்க மனைவி உங்களை திட்டுவாங்களா, இந்த நேரத்துல கூட இட்லி அவங்களுக்கு வாங்கிட்டு போகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு விதண்டவாதமா கிண்டலா கேட்கிறாரு. அந்த தாத்தா சொல்றாரு, இல்ல தம்பி, என் மனைவி மனநிலை பாதிக்கப்பட்டு அஞ்சு வருஷம் ஆச்சு, அவளுக்கு சாப்பிட்டமா சாப்பிடலையாங்கிறது கூட தெரியாது, இவ்வளவு ஏன் நான் யாரும் கூட என் மனைவிக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்றாரு.
உடனே அந்த நபர் கேட்கிறாரு, அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் இவ்வளவு பதறீங்க? இந்த இட்லியை கொண்டு போய் கொடுத்தா அவங்க என்ன சாப்பிடவா போறாங்கன்னு சொன்ன உடனே தாத்தா சொல்றாரு, என் மனைவிக்குத்தான் நான் யார் என்று தெரியாது, ஆனால் எனக்கு என் மனைவி யார் என்று தெரியும்னு சொன்னா இப்படிப்பட்ட பண்பாடான வாழ்க்கை இன்னைக்கு இருக்கா? சார்ந்திருந்தாலும் சேர்ந்தே வாழ்ந்தார்கள் அன்றைய காலத்தில். இன்னைக்கு சேர்ந்திருந்தாலும் பிரிந்து வாழ்கிறார்கள். மனைவி வேலை விட்டு வரும்போது கணவன் வேலைக்கு போறான், சாப்ட்வேர் கம்பெனிலாம். கணவன் வீடு திரும்பும் போது மனைவி வேலைக்கு போறான். இதுல இது கூட பெரிய பிரச்சனை இல்லை. குழந்தைகளை வளர்க்கிறாங்களா? ஒரு குழந்தை கேட்குது, அம்மா கிட்ட போய் கேட்டிருக்கு நடுவர் அவர்களே, நம்ம பீரோ சாவி, அந்த ஷோரூம் சாவி, சாமியோட சாவிலாம் ஏமாளி வீட்டுக்காரிகிட்ட வேலைக்காரிகிட்ட கொடுத்துட்டு போகல, அதெல்லாம் அவங்க ஒழுங்காவே கிளீன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு குழந்தை போய் அம்மாட்ட கேட்டுருக்கு. அம்மா சொல்லியிருக்கா, நீ என்ன கிறுக்கியா, உனக்கு என்ன கிறுக்கு இருக்கு பிடிச்சிருச்சா? நம்ம ஷோரூம்ல நிறைய ஜாமான் மளிகை ஜாமான் வாங்கி வச்சிருக்கோம், பீரோல அம்மா பட்டு சிலையும் நகையும் பணமும் வச்சிருக்கேன், பூஜை அறையில வெள்ளி ஜாமான்லாம் வச்சிருக்கோம், எந்த பைத்தியமான போய் வேலைக்காரிகிட்ட கொடுத்துட்டு போமா சாவிய அப்படின்னு கேட்கும்போது குழந்தை கேட்குது, அப்ப ஏமா என்ன மட்டும் நீ வேலைக்காரிகிட்ட கொடுத்துட்டு போற?
அருமை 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 அருமை
அப்போ விலை உயர்ந்த பொருள்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை நீங்க சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கறது இல்ல. அன்னைக்கு சொன்னீங்க கல்வி மறுக்கப்பட்டதுன்னு. கல்வி மறுக்க அந்த காலத்துல தாங்க ஔவையார் இருந்தாங்க, வேலு நாச்சியார் இருந்தாங்க, காரைக்கால் அம்மையார் இருந்தாங்க, நம்முடைய தில்லையாடி வள்ளியம்மா இருந்தாங்க. இவங்கெல்லாம் அந்த காலத்துல உருவான பெண்கள் இல்லையா? நாங்க எல்லாத்துலயும் பொதுநலமா இருக்கோம், ஆறு மணிக்கு மேல இவ்வளவு வெளியில போறோம் அப்படின்னு பீத்திக்கிறீங்களே, பச்சிளம் குழந்தைகள் பாழ்படுத்தப்படுவது இந்த கால நாகரிகம் என்று சொல்கிறீர்களா?
அருமை அருமை அருமை. ம்
நடுவர் அவர்களே, அதே மாதிரிதான் ஒரு தாத்தா போய் செல்போனை சர்வீஸ் பண்ண கொடுத்துருக்காரு. ஒரு மொபைல் கடையில செல்போன் சர்வீஸ் பண்ண கொடுத்துருக்காரு. சர்வீஸ் பண்ணும்போது அவர் கேட்டுட்டு சொல்றாரு, மொபைல் நல்லா தானே இருக்கியா, ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இல்லையேன்னு திருப்பி கொடுக்கும்போது கண்ணீரோடு அந்த போனை வாங்குறாரு முதியவர். அப்புறம் ஏன் என் பசங்க எனக்கு யாரும் போனே பண்ண மாட்டேங்கிறாங்களேன்னு கேட்கிறாரு. தயவு செய்து இளைய சமுதாயமே, இந்த சமுதாயம் தாய் தந்தை இறந்த பிறகு மொட்டை அடிக்க வேண்டும் என்பதை கட்டாயமாக சொல்லிக் கொடுக்கும் இந்த சமுதாயம் அவர்கள் உயிருடன் இருக்கும் போது சோறு போட வேண்டும் என்பதையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
அழகு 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 அழகு. ஆ
நடுவர் அவர்களே, இதெல்லாம் விட முத்தாய்ப்பாக கணவன் மனைவி அப்படிங்கிற உறவு எப்படிப்பட்ட உறவு? கணவன் மனைவி மனைவிக்கு மரியாதை கொடுக்கணும், மனைவி கணவனுக்கு மரியாதை கொடுக்கணும். அந்த காலத்துல எப்படி கூப்பிடுவாங்க வீட்டுல கணவன் மர எப்படி நடுவர் அவர்களை கூப்பிடுவாங்க? என்னங்க, என்னங்க, ஏங்கிற அத்தான், மாமா.
ஏங்க ம்
இது கேட்க உண்மையா
அத்தானாவது இன்னைக்கு அவன் செத்தான். ம் ஆ
இன்னைக்கு எப்படி தெரியுமா நடுவர் அவர்களை அழைப்பது? கணவனை, டே பாபு வரும்போது இந்த பொருளை வாங்கிட்டு வந்து, டே பாபு எத்தனை மணிக்கு கிளம்புற, நாளைக்கு எத்தனை மணிக்கு உனக்கு சாப்பாடு வேணும், இப்படிதான். நீங்க எல்லாரும் உடனே நினைக்கக்கூடாது, என்ன இந்த ஒரு பேரை மட்டும் இந்த பொண்ணு மென்ஷன் பண்ணி சொல்லுதே பாபுங்கிறது உங்க வீட்டுக்கார பேரும் நினைச்சிடாதீங்க. என் வீட்டுக்கார பேரு ஸ்டீஃபன், வீட்டுல கூப்பிடுற பேர் மட்டும்தான் பாபு.
ஓ ஹே
நண்பர்களே, இந்த தேசம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லவா?
ம். ஆ.
இந்த தேசம் ஐந்து நிமிடத்தில் பீசாவும் ஆறு அமர ஆம்புலன்ஸும் வருகிற தேசம். கார் கடனை தேடி வந்தும் கல்வி கடனை அலைய விட்டும் கொடுக்கிற தேசம் இந்த தேசம். நடைபாதைகளில் காய்கறிகளையும் கண்ணாடி கடைகளில் காலணிகளையும் விற்கிற தேசம் இந்த தேசம்.
அருமை அருமை. ம்.
குடிக்கின்ற குளிர்பானத்தில் செயற்கை பானத்தையும் பாத்திரம் இழக்கும் சோப்பில் அசை எலுமிச்சையும் கொடுக்கிற தேசம் இந்த தேசம். இந்த தேசத்தில் நாம் நாகரிகத்தையும் பண்பாட்டையும் கற்றுக்கொண்டு வாழ வேண்டும். ஒரே ஒரு விளையாட்டு கதையை சொல்லி நான் முடிச்சிடுறேன்.